ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ என் முன் வைத்த வேண்டுதல்களில் ஒன்று விடாமல் அத்தனையையும் நான் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. வருகிற செவ்வாய்க்கிழமைக்குள் ஒவ்வொரு வேண்டுதலாக ஒவ்வொரு நாளும் நிறைவேறப் போவதை நினைத்து நீ பூரிப்படைய போகின்றாய். ஏமாந்த நாட்கள் எல்லாம் முடிந்து ஏற்றங்களை சந்திக்கப் போகின்ற நாட்கள் உன் வாழ்வில் ஆரம்பமாகிவிட்டது. இன்று நடக்குமா அன்று நடக்குமா என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருந்தாயல்லவா? காத்திருப்பு காலம் முடிந்து கைமேல் பலனை பெறக்கூடிய பொற்காலம் இது. பொன்னான காலத்தில் இன்றைய தினத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். செவ்வாய்க்கு அதிபதியாகிய நான் செவ்வாயில் உன் வாழ்விற்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க இருக்கின்றேன். பல முறை என்னுடைய வாக்கினை வரமாக பெற்றிருக்கின்றாய். அத்தனை வரமும் உன் வாழ்வில் பலித்தும் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதற்காக நன்மைகள் நடக்கவில்லை என்பது அர்த்தம் அல்ல. உனக்கு தெரியாமலேயே பல நன்மைகள் உன் வாழ்வில் அரங்கேறியபடிதான் இருக்கின்றது. அத்தனையையும் நான் தான் சிறப்பாக நடத்தி வைத்து கொண்டும் இருக்கின்றேன். முடிவில் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய நன்மையை நீ பெற்றே தீருவாய். எதற்காக இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டாயோ அந்த கஷ்டத்திற்கு எல்லாம் பலனை நீ பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. ஒவ்வொரு நாளின் விடியலும் இனி உனக்கு ஒவ்வொரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உன்னிடத்தில் இருக்கும் நியாயமும் நேர்மையும் உன்னை எப்பொழுதும் வாழ வைத்தபடிதான் இருக்கின்றது. நீ கேட்ட விஷயங்கள் இன்னும் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படாதே. அத்தனையையும் கொடுத்து கொடுத்து இனி உன்னை நான் மகிழ்விப்பேன். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறு சிறு பாவங்களின் பலனாக இத்தனை நாள் நீ அனுபவிக்க வேண்டியிருந்த கஷ்டங்களையெல்லாம் அனுபவித்து தீர்த்திருக்கின்றாய். கர்மத்தின் பலனை அனுபவித்து கழிக்க வேண்டும் என்ற நிலை இருந்தது. அதனால் தான் இவ்வளவு நாள் இத்தனை சோதனைகளையும் சந்தித்தாய். இனி அத்தனை தீவினைகளும் முடிந்து நற்வினைகள் உன் வாழ்வில் ஆரம்பமாக இருக்கின்றது. புண்ணியத்தின் பலனை நீ பெறப்போகின்றாய். நீ இருக்கும் இடமெல்லாம் இனி நானும் இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் இனி நானும் உன்னோடு வருவேன். சறுக்கல்களை சந்தித்த உன் வாழ்க்கை இனி ஏற்றங்களை சந்திக்கும். என் மேல் முழு நம்பிக்கையை வைத்து அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் அப்பா முருகா என்று நீ என்னை எப்பொழுது கூப்பிட ஆரம்பித்தாயோ அந்த நொடி முதலேயே நான் உன் வாழ்வில் இறங்கி செயல்பட ஆரம்பித்து விட்டேன். உன் வாழ்விற்கு தேவையான அருளை பொழிந்து உன் வாழ்வை கை தூக்கிவிட நான் வந்து விட்டேன். இதுவரைக்கும் நீ கடந்து வந்த பாதை கஷ்ட காலத்தின் பாதை, அத்தனையையும் மறந்துவிடு. இனி உனக்கு மிகவும் சிறப்பான இன்பம் மிகுந்த வெற்றிக்கான நல்ல பாதையை நான் காட்ட உள்ளேன். அந்த பாதையில் நீ செல்லும் பொழுது உன் வாழ்க்கை பயணம் மிகவும் இன்பம் நிறைந்ததாக இருக்கும். சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பயணம் அது, வெற்றிக்கான பயணம் அது.
நீ என் மீது வைத்திருக்கும் பக்திக்கு பரிசு விலை மதிப்பில்லாத பொக்கிஷம். அதை உன் கரங்களில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கை மிக மிக பிரகாசம் நிறைந்த ஒளி நிறைந்த வாழ்க்கையாக மாறப்போகின்றது. எதையெல்லாம் இழந்ததால் வாடி போயிருந்ததோ அதையெல்லாம் மீண்டும் பெற்று உன் வாழ்க்கை மலரப்போகின்றது. உன் மனம் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் பல இனி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய நேரம் வந்து விட்டது. மீண்டும் மீண்டும் தடைகள் வந்ததால் மிகுந்த கவலைக்கு உன் மனம் உட்பட்டிருக்கின்றது. அத்தனை தடைகளையும் என் கரங்களை கொண்டு நான் விலக்கி வைத்து விட்டேன். எந்த ஒரு சிக்கலும் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. சிக்கல்கள் எல்லாம் முடிந்து போனது. இனி ஆரோக்கியமாக சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னுடைய உடல் மிகவும் பலவீனமாக இருந்தது. மனம் அதைவிட பலவீனமாக இருந்தது. உடலும் மனமும் பலத்தை பெற்று வலிமையை பெற்று இனி அசைக்க முடியாத அளவிற்கு நீ திடமாக வாழ்ந்து காண்பிக்கப் போகின்றாய். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் ஒன்று விடாமல் நிறைவேறப் போகின்றதை நினைத்து நீ மனம் முழுக்க மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். இந்த முருகனின் வாக்கு உன் வாழ்வில் நிச்சயமாக பலிக்கக்கூடியது. என்னுடைய கருணை உன் மீது இருப்பதால் தான் இக்கணம் என்னுடைய வாக்கினை உன் செவியார மனமாற கேட்டபடி இருக்கின்றாய். இவ்வளவு மிகுந்த நம்பிக்கையை வைத்து என்னுடைய வாக்கினை கேட்கும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சியை வரவேற்க தயாராகிவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ உயரத்தான் போகின்றாய். உனக்கு தேவையான பண உதவியோ பொருள் உதவியோ யார் உதவி உனக்கு தேவை என்று நினைத்தாலும் அதை அக்கணமே கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். மனம் வருத்தப்பட்ட நாட்களெல்லாம் முடிந்து விட்டது. உன்னை சுற்றி சுற்றி நடந்த கசப்பான நிகழ்வுகளால் உன் மனம் மிகுந்த வலியை சந்தித்து கொண்டிருக்கின்றது. அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் முடித்து வைத்து உன்னை சுற்றி சுற்றி இனி சந்தோஷமான தருணங்கள் நிலவும்படி சர்வ நிச்சயமாக நான் அத்தனை மாற்றத்தையும் கொண்டு வருவேன். உன்னுடைய குடும்பமும் நீயும் சந்தோஷமாக வாழ்வதற்கு என்னென்ன வழிவகைகளை செய்ய வேண்டுமோ அத்தனை வழிவகைகளையும் செய்து சந்தோஷப்படுத்துவேன். குறைவில்லாத செல்வத்தை கொடுத்து மகிழ்வேன். நிறைவான மன திருப்தியான வாழ்க்கையை நீ வாழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை பயணம் இனி சுமூகமாக இருக்கும். உன் தூய்மையான உள்ளத்திற்கு நான் கொடுக்க போகும் பரிசு மிக மிக அதிகம். கள்ளம் கபடம் இல்லாத உன்னுடைய வெள்ளை குணத்திற்கு நான் பல வண்ணமயமான இன்பங்களை கொடுத்து மகிழ்வேன். எதுவும் கிடைக்காத சமயத்தில் இறைவனின் துணை இல்லை என்று நினைத்து கதி கலங்காதே. அனைத்தையும் கிடைக்க வைப்பதற்கான வழிகளை தான் இறைவன் செய்து கொண்டிருக்கின்றான் என்று தீர்க்கமாக நம்பு. எங்கே நம்பிக்கை இருக்கின்றதோ அங்கேதான் இறைவனுடைய வாசமும் இருக்கும்.
என் அன்பு குழந்தையே, எந்த உதவியும் இன்னும் கிடைத்த பாடு இல்லையே என்று வருத்தப்படாதே. உன் வாழ்விற்கான அனைத்து உதவிகளும் இதோ என் பின்னே வந்து கொண்டிருக்கின்றது. அத்தனை உதவிகளையும் உன் கரங்கள் பெறப்போவதை பார்த்து நான் மகிழப் போகின்றேன். என்னிடம் கேட்டதற்கும் மேலான சிறப்பான விஷயங்களையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். இனி வரும் காலம் உனக்கானது. உனக்கான வெற்றி காலம் இது. காலகட்டங்கள் கஷ்டத்தை இது நாள் வரை கொடுத்திருக்கலாம். ஆனால் இனி காலமும் நேரமும் கூடி வந்திருப்பதால் நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை உனக்கு அத்தனை காலமும் கொடுத்து மகிழப் போகின்றது. சுப சகுனத்தோடு வந்துள்ளேன். சுபமான பல நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடக்க உள்ளது. மனதில் நீ நடக்காதா என்று காத்து கொண்டிருந்த அத்தனை நல்ல விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். எதையெல்லாம் நீ தேடி சென்றாயோ அது எல்லாம் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன் மனம் குளிரும்படியான அனைத்து நல்ல முடிவுகள் தான் உனக்கு கிடைக்கும். வருத்தப்பட்ட நாட்கள் முடிவடைந்து விட்டது. சோதனைகளை சந்தித்த நாட்கள் முடிவடைந்து விட்டது. இனி சுலபமாக சுகமாக அனைத்தும் உன் கரங்களுக்கு கிடைக்கும். மனதிற்குள் எந்நேரமும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிக்கொண்டே இரு. நன்றி உணர்வு என்பது இந்த பிரபஞ்சத்திற்கு மிகவும் தேவையான ஒன்று. எதையெல்லாம் பெறுகின்றாயோ அதற்கு நன்றியை சொல்லிக்கொள். உன் வாழ்விற்கான முழு ஆசிர்வாதத்தை நான் கொடுத்து மகிழ்வேன். எல்லா வெற்றிகளும் உனக்காக தயாராகிவிட்டது. அத்தனையையும் பெற்றுக்கொள்ள நீயும் தயாராகத்தான் இருக்கின்றாய். நீ காண்கின்ற சந்தோஷத்தை நான் கண்டுகளிக்கப் போகின்றேன். நல்லது நடக்கும்.